தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சமீபத்தில் வெளியிட்ட துணை காவல் ஆய்வாளர் தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைச்சிருக்காரு அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சு. விக்னேஸ்வரன். இவருடைய குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். அப்பா திரு சுந்தர்ராஜன், அம்மா திருமதி உமாதேவி மற்றும் இவருடைய அக்கா பெயர் புவனேஸ்வரி. திரு விக்னேஸ்வரன் அரியலூர் மாவட்டம் சின்ன வளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் தனது பள்ளி படிப்பை 5ஆம் வகுப்பு வரை ஊராட்சி ஒன்றிய பள்ளி சின்ன வளையத்திலும், 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை மகிமைபுரத்தில் உள்ள சிஎஸ்ஐ மேல்நிலைப் பள்ளியிலும், 11 மற்றும் 12ஆம் வகுப்பினை ஜெயங்கொண்டத்தில் உள்ள மாடர்ன் மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சு முடிச்சிருக்காரு. மேலும் தனது இயந்திரவியல் பொறியியல் பட்டப்படிப்பை திருச்சி பொறியியல் கல்லூரியில படிச்சிருக்காரு. தற்போது தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுல வட்ட வழங்கல் அலுவலகத்துல இளநிலை வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் இவர் மாநில அளவுல துணை காவல் ஆய்வாளர் தேர்வுல சாதனை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மாநிலத்துல முதலிடம் பெற்ற விக்னேஸ்வரனுக்கு முதல்ல நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்கள். விக்னேஸ்வரன், உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
என்னோடய பேர் எஸ். விக்னேஸ்வரன். நான் அரியலூர் மாவட்டத்தில் இருக்க சின்னவளையம் கிராமத்துலேருந்து வரேன். நான் காலேஜ் படித்தது வந்து 2018 வந்து பி மெக்கானிக்கல் காலேஜ் முடித்தேன். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஒரு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பட்டதாரி இந்த தேர்வை எழுதுறதுக்கு என்ன காரணம்?
காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மாதமாக வேலை தேடினேன். எங்கேயுமே ஒழுங்கான எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்கல, வேலை கிடைக்கல. ஸோ வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறப்போ எனக்கு இந்த கவர்மெண்ட் ஃபீல்டில் கவர்மெண்ட் சர்வீஸ் மேலே ஒரு ஆசை. ஸோ கவர்மெண்ட் சர்வீஸ் பண்ணுறது அதுக்காக கவர்மெண்ட் எக்ஸாம் அப்போலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
இந்த எக்ஸாம் வந்து நான் 2019லேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரிப்ரேஷன் மேக்ஸிமம் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு எல்லாமே ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணேன். வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். அப்புறம் 2020லேருந்து நான் லைப்ரரி போய் படிக்க ஆரம்பித்தேன். லைப்ரரி போய் படிக்க ஆரம்பி, ஏன்னா புக்ஸ் என்னால் வீட்டில் வாங்க முடியல, புக்ஸ் வாங்க முடியல. அது புக்ஸ் ஸ்கூல் புக்ஸ் லைப்ரரியில் அவைலபிளாக இருக்கும். லைப்ரரியில் போய்ட்டு படிக்க ஆரம்பிப்பேன். ஈவன் சண்டே ஆனால் டெஸ்ட்டு போட்டு படிப்பேன். மொதல் குரூப் 1 ப்ரிலிமினரி வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. 2021 குரூப் 1 எழுதினேன், அது அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாவது அட்டம்ப்ட்டு ரெண்டாவது வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எழுதியிருந்தேன். அதுக்காகலாம் ஓன் ப்ரிப்பரேஷன் தான். ஃபுல் டே உட்காந்து 10 மணிக்கு லைப்ரரி போனேன்னா ஈவினிங் 6 மணி போல் தான் வருவேன் வீட்டுக்கு. ஃபுல்லாக படிச்சுட்டு வீட்டிலேருந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ மெயின்ஸுக்கு வந்து அப்போலோ இன்ஸ்டியூட் சேர்ந்து படிச்சிருந்தேன். ஸோ அதுலேருந்து கண்டினியூவாக படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
6வது டு 10வது ஸ்கூல் புக்கே போதும். ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுறதே இதுதான். இப்போது நம்ம குரூப் 4 எக்ஸாமு, குரூப் 2 எக்ஸாம் எடுத்துக்கிறோன்னா ப்ரிலிமினரிக்கு இப்போ குரூப் 4 எக்ஸாமுக்குனா 6வது டு 10வது ஸ்கூல் புக், தமிழ் புக் ரொம்ப முக்கியம். அடுத்து சோஷியல் சயின்ஸ், சயின்ஸோட 6வது டு 10வது புக்கு, இதுதான் பேசிக்காக வச்சு படிக்கணும். அதுக்கு மேலே நம்ம போய் படிக்கணும்னா 11th 12th படிக்கலாம். அதுக்கு இதில் எக்ஸ்ட்ரா புக்கு படிக்கணும்னா நம்ம லக்ஷ்மிகாந்த் புக் வந்து பாலிட்டிக்கை பயன்படுத்தலாம். ஜாகிரபி நான் 6வது டு 10வது ஸ்கூல் புக்கை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கேன்.
வேலை பார்த்துக்கிட்டே படித்து அடுத்தடுத்த தேர்வுகளில் வெற்றி பெற முடியுமா? ஏன்னா நீங்கள் ஒரு பணியில் இருந்துக்கிட்டு தான் இந்த தேர்வை எழுதியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. நான் இப்போ குரூப் 4 வந்து திருவையாறு தாலுக்கா ஆஃபீஸில் வந்து வட்ட வழங்கல் அலுவலகத்தை தனி வருவாய் ஆய்வாளராக இருக்கேன்.
நான் இது 2023 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கிளியர் பண்ணி 23ல் வந்து அக்டோபர் மாதம் வந்து வேலையில் ஜாயின் பண்ணேன். வேலையில் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ மேலே அடுத்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு தான் இருக்கேன். நமக்கு டைம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம படிக்கிறதுக்கு பேஷன் இருந்தாலே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் படித்தாலே போதும். கண்டிப்பாக அதுக்கான டைம் சாத்தியப்படும். அதை நம்ம டைம் அதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக எக்ஸாம் அச்சீவ் பண்ணலாம்.
நேர்முக தேர்வை எவ்வாறு அணுகுனீங்க அப்படின்றத சொல்லுங்க. அதுக்காக உங்களை எப்படி நீங்க தயார் செய்து கொண்டீர்கள்?
நேர்முக தேர்வில் என்ன எதிர்பார்க்குறாங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுது. அவங்க வந்து ஏன்னா நான் ரிட்டன் எக்ஸாம்லேயே என் நாலேஜ் அவங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் என்னோடய என்டியூரன்ஸும் அவங்களோட ஃபிசிக்கல் கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ நேர்முக தேர்வில் இங்கே எதிர்பார்க்குறது என்னோடய நேர்மையை எதிர்பார்க்குறாங்க, என்னோடய கேரக்டர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நான் அங்கே போய்ட்டு என்ன எனக்கு இப்போ ஒரு ஆன்சரு அவங்க கேட்குற கொஷினுக்கு நான் எனக்கு என்ன மனசில் பட்டதோ அந்த ஆன்சரை உண்மையாக அவங்களுக்கு கொடுத்தேன். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு இன்டர்வியூக்கு பழனிசாமி சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஒரு 2-3 டிப்ஸு சொல்லி கொடுத்தாரு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜென்யூனாக இருந்தேன், சின்சியராக ஆன்சர் பண்ணேன். ஸோ நான் இன்டர்வியூவில் வந்து 10 out of 10 வாங்கியிருந்தேன்.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
நான் வந்து group 4, group 2 preliminary, group 1 exam, அடுத்து இப்போது எஸ்ஐ எக்ஸாமுக்கு ஓனாக ப்ரிப்பேர் பண்ணது தான். ஆனால் இன்டர்வியூ கைடன்ஸ்க்கு மட்டும் அப்போலோ இன்ஸ்டியூட் அதை ஃபாலோ பண்ணேன் இன்டர்வியூ கைடன்ஸ்க்கு. மீதி எல்லாமே நான் லைப்ரரி, ஜெயங்கொண்டம் லைப்ரரி கிளை நூலகம் இருக்குது. அந்த கிளை நூலகத்தை தான் அதிகமாக சார்ந்து படித்திருந்தேன். கூட ஒரு 6-7 மாணவர்கள் எப்போதுமே இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து கம்பைன் ஸ்டடி பண்ணுறது, குரூப் டிஸ்கஷன் பண்ணுறது, அதில் ரிவிஷன் பண்ணுறது, சண்டே ஆனால் ஃப்ரீ டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் நாங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
அடுத்ததா உங்களுடைய திட்டம் என்ன? இதை விட வேறு ஏதாவது நல்ல பணியா, இல்லை உங்கள் விருப்பம் தான் என்ன?
நான் அடுத்து இப்போ மேலே இருக்கு குரூப் 1 எக்ஸாம் எழுதணுங்கிறது தான் என்னோடய அடுத்த எய்மே. குரூப் 2 எழுதியிருந்தேன். அதில் வந்து நான் ஊட்டி தான் கிடச்சிருக்குது. ஸோ ஒரு ஆஃபீஸர் ரேங்க்கில் போகணும், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆகணும். குரூப் 1ல் போனோன்னா இதோட என்னோடய சர்வீஸ் என்ன பெட்டராக பண்ணலாம் மக்களுக்கு, அது ஒரு ஆசை. இன்னொரு ஆசை என்னென்னா, இப்போ எங்கள் கிராமத்துலேருந்து நான் ஒரு 10 அரசு அதிகாரி உருவாக்கணுங்கிறது என்னோடய ஒரு கனவு. இளைஞர்களை வந்து இந்த அரசு வேலைக்கு கொண்டு வரணுங்கிறது என்னோடய பெரிய ஆசை. இப்போ நான் உள்ள ஒரு அரசு அலுவலர்னா அதை பார்த்து 4-5 பேர் கண்டிப்பாக மோட்டிவேட் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்கள் கிராமத்துலேருந்து ஒரு அதிக அரசு அதிகாரிகளை உருவாக்கணுங்கிறது என்னோடய ஒரு கனவு.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
இந்த எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணுங்கிற நோக்கத்தில் படிக்கவே கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, இது உங்களுக்கு படிக்கிறது ஒரு பேஷனாக மாற்றணும். இது ஒரு ஃபுல் டைமாக நம்ம ஒரு 8 மணி நேரம் படிச்சிட்டோம், அதுக்கப்புறம் புக்கை மூடி வச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இது கிடையாது. உங்களுக்கு கிடைக்கிற டைம் ஃபுல்லாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் எய்ம் பண்ணுங்கள். நீங்கள் ஜஸ்ட் பாஸ் பண்ணலாம், கிளியர் பண்ணுறாங்கிற எக்ஸாம் அந்த மைண்ட் செட்டோடய படிக்காதீங்க. நான் எந்த எக்ஸாம் எழுதணும்னு நினச்சாலும் அதில் ஒரு ஸ்டேட் ரேங்க் எடுக்கணுங்கிறத எய்ம் பண்ணி படிப்பேன். அப்படி தான் நான் குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லா எக்ஸாமும் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். அட்லீஸ்ட் நான் இப்போ எஸ்ஐ எக்ஸாமில் கரெக்டாக ஸ்டேட் ரேங்க் எடுத்துட்டேன். ஏன்னா அந்த ஸ்டேட் ரேங்க் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு நம்ம ஸ்கில்லுக்கான ஒரு ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதை எய்ம் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களால் எல்லா எக்ஸாமே கிளியர் பண்ண முடியும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
இளைஞர்கள் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.